வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, பருப்பு ரசமும் கெட்டி பருப்பு கடையிலும் அவரைக்காய் பொரியலும் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பருப்பு ரசம் தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன், வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு பல் ஒரு பத்து பல்லு நச்சு வச்சுருக்கிறேன். ரெண்டு வரமிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும், வெந்தயமும் நல்லா செவக்கட்டும், போட்டுக்கலாம். பூண்டு பல்லும் வரமிளகாயும் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தழை வந்து தண்டோடு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். பருப்பு வேக வைக்கும்போது நான் மஞ்சத்தூள் போடலை, சும்மா தான் வேக வச்சுருக்கிறேன். இந்த தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கலாம். அதனால் கொஞ்சம் தான் புளி வச்சு ஊற வச்சேன், ரொம்ப போடாதீங்க, தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா. இந்த புளி தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு வச்சுருக்கிறேன், ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். நுணுக்கிட்டு வந்துடலாம். இதை பாட்டி நுணுக்கிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ரசம் நல்லா கொதிக்குது. இந்த அளவு கொதிக்க விடுங்க. இப்போ வந்து பருப்பு அதில் ஊற்றிக்கலாம். நான் புளியை கரைக்கும் போதும் அதில் நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் உப்பு போடலை, தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். பருப்பு பாருங்கள், நான் வந்து மஞ்சத்தூள் போடாமல் வேக வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணியோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க, தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், கொத்தமல்லி தழை தண்டோடு வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். இதுக்கு மேலே வந்து நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, சீரகமும் மிளகும் போட்டுக்குவோம். பார்த்திங்கன்னா பெருங்காயம், கெட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கொண்டு கரண்டியில் ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரசம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், கெட்டியாக இருந்தால் குழம்பு மாதிரி இருக்கும். உப்பு பார்க்கலாம், உப்பு கரெக்டாக இருக்குது.
இந்த மூணு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன், கீரி போட்டிருக்கிறேன். லேசாக கீறிட்டு அதுக்குள்ளே போட்டுட்டேன். இப்போ அந்த அடுப்பில் இறக்கி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து வெறும் பருப்பு தாளிச்சிடலாம். கெட்டி பருப்பு அது அப்படியே நுர கட்டி வரட்டும். இப்போ கொதிக்கக்கூடாது ரசம், நுர கட்டி வந்தால் போதும். பருப்பு தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, சீரகம் மிளகு போட்ட உடனே ரசம் கொதிக்கக்கூடாது, கசந்து போயிடும் ரசம். அதான் சீக்ரெட்டு. சீரகமும் மிளகு மிளகும் அரைச்சி நுணுக்கி போடும்போது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. நுர கட்டி வந்தால் அப்படியே நம்ம இறக்கிடணும். நீங்கள் நெய்யில் தாளிக்கிறனா கூட தாளிச்சுக்கிறோங்க. ரசம் நெய்யில் தாளித்தா ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் நெய்யில் தாளிச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். கெட்டி பருப்பு தாளிக்க ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நெய் ஊற்றினோம்னா கடுகு போட்டுக்கிறேன், அரை ஸ்பூன் கடுகு, சீரகம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம், ஒரு கைப்பிடி வெங்காயம், நிறையா வேண்டாம். ஒரு நாலு வரமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. இந்த பருப்பு ரசத்துக்கும் இந்த கெட்டி பருப்பு இந்த பொரியலுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்க்குறதோடு விடக்கூடாது. இதை பார்த்துட்டு நீங்கள் சமைப்பீங்கன்னு சொல்லி தான் பாட்டி உங்களுக்கு காம்பினேஷனாக காமிக்கிறேன். வீடியோ கொஞ்சம் லாங்காக போனாலும் ஸ்கில் பண்ணாமல் பாருங்கள். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாட்டியோட வீடியோ பார்க்குறவங்க பாட்டிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணி கொடுத்துருங்க. பாருங்கள், அப்படியே நுரக்கட்டி வருது. ஸ்டவ் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் நான். மட மடன்னு கொதிக்கக்கூடாது ரசம், ஸ்லோவாக வச்சுருக்கேன். பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு, தூள் உப்பு, பருப்புக்கு தேவையான தூள் உப்பு போட்டுக்கலாம். செவந்துருச்சு, பருப்பை கொட்டிக்கலாம். சத்தியில் வந்து அடிக்கடி பாசி பருப்பு கடைஞ்சிட்டு அந்த பாசி பருப்பு தண்ணி இருத்து ரசம் வச்சுருவேன். என் பிள்ளைங்களுக்கு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கொதி வரட்டும். உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு மேலே கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். காம்போடு தான் இப்போ நிறைய பெருசு பெருசாக வருது காம்போட. அதனால் காம்பை வேஸ்ட்டு பண்ணாதீங்க, இலசாக தான் இருக்குது காம்பு. காம்பில் தான் ருசி அதிகமாக இருக்கும். இது போட்டு இந்த பருப்பு சுட சுட சாதம் போட்டு இந்த பருப்பை மேலே ஊற்றி அது கூட ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் வேணான்றவங்க நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சரி, ரெண்டுமே வேணாம் அப்படின்னாக்கா பொரியல் வச்சு கெட்டி பருப்பு வச்சு சாப்பிட்டு அப்புறம் கடைசியாக ரசம் ஊற்றி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம நல்லா திருப்தியாக சாப்பிட்ட ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பருப்பை இறக்கி வச்சிடலாம். பொரியல் பண்ணிடலாம், அவரைக்காய் பொரியல். இந்த கொதி வந்தால் போதும். வெந்த பருப்பு தான், இறக்கி வச்சுருவோம். வானலியை காய வச்சிடறோம் பாட்டி. பருப்பு ரசம் வந்து இப்படி கொதிக்க அப்படியே அப்படியே கொதித்து வர வரக்கூடாது. இந்த மாதிரி இந்த மாதிரி பக்குவத்தில் தான் வரணும். தலப்பலன்னு கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவம் வரும்போது ஆஃப் பண்ணிடணும். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாட்டி. மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா அருமையான பருப்பு ரசம் ரெடி. இந்த மாதிரி பச்சை மிளகாய் ஏன் அப்படி போடுறேன்னா, இந்த காரம் லேசாக தான் அதில் இறங்கும், நல்லா வாசனை நல்லாயிருக்கும். அதனால தான் பச்சை மிளகாயை தாளிக்காமல் மேலே கீறி போட்டு வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த பருப்பு ரசம். கொதிக்கவே விடக்கூடாது. நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா ரசம் கடுத்து போயிடும். நம்ம சீரகம் மிளகு போட்ட உடனே கொதிக்க விடக்கூடாது. பருப்பு தண்ணியெல்லாம் ஊற்றணுன்னு. இந்த மாதிரி நுரக்கட்டி வந்தோன்னா ஆஃப் பண்ணிடுங்க. அவரைக்காய்க்கு வானொலி காஞ்சிருச்சு. ஒரு குண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். அது கூட கொஞ்சம் சீரகம் போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் கடலை பருப்பு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அது போட்டுட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு நாலு பல் பூண்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போடுங்க. இந்த அவரைக்காய் பொரியலுக்கு பச்சை மிளகாய் போடாதீங்க, தெரியாது பசங்க எடுத்து கடிச்சு கடித்து மென்றுவாங்க, காரம் அதிகமாக அடிக்கும். அதனால் பச்சை மிளகாய் போடாதீங்க. அவரைக்காய் போட்டுக்கிறலாம். இந்த பாருங்கள், அரை கிலோ அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டேன். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டேன். மஞ்சள்தூள் கால் ஸ்பூன். பாட்டி குழம்பு மிளகாத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் போதும், நிறைய போடக்கூடாது. உப்பு இப்போவே போட்டுக்கலாம், அப்போ தான் அவரைக்காய் நல்லா பிடிக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடலாம். நிறுத்தி வேகட்டும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சோம்னா அந்த தண்ணியை வற்றிரும், அப்புறம் அவரைக்காய் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். ஸ்லோவாக வச்சு வேக வச்சோம்னா தான் அது நல்லா வேகும். ஸ்லோவாக வச்சு தான் வேக வைக்கணும். மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்கிறேன், ஃபாஸ்ட்டாக வச்சு வேக வைக்கக்கூடாது. இப்போ தேங்காய் ஒரு ஒரு கைப்பிடி வச்சுருக்கிறேன். தேங்காய் அரைச்சி நுணுக்கி வச்சுருக்கிறேன் தேங்காயை, அதை போட்டுக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள் பச்சை மிளகா தான் போடணுன்னா இப்போ தேங்காய் போடுறோம் இல்லையா, தேங்காயில் ரெண்டு பச்சை மிளகா அரைச்சி போட்டுக்கோங்க. நான் எல்லாம் கலந்த மிளகா பொடி, குழம்பு மிளகா பொடி இருக்கு இல்லையா, அதான் போட்டிருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வர மிளகா போடுறோன்னா வர மிளகா போடணும். பாருங்கள், அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு, கெட்டி பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா பருப்பு ரசம், கெட்டி பருப்பு, அவரைக்காய் பொரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.